வணக்கம். ரீசெண்டாக ஸ்வச் பாரத்லேருந்து கிளீனஸ்ட் சிட்டி அதை ரேங்கிங் பண்ணி ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Two thousand twenty four twenty ஃபைவோட report. அதில் தமிழ்நாடோட பெர்ஃபார்மன்ஸ் படுமோசமாக இருக்குது. ரொம்ப மன சங்கடம் தரக்கூடிய ஒரு ரிசல்ட்டு. ஆனால் அது அவ்வளோ தூரம் மக்கள் மத்தியில் போய் சேரல. டெர்ட்டியஸ்ட் சிட்டி, அப்புறம் வந்து எது கிளீனஸ்ட் சிட்டி, இந்த மாதிரி ஒரு சில அவார்டு பற்றி மட்டும்தான் வந்து மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அந்த ரீ அந்த ரிப்போர்ட்டில் தமிழ்நாடு ரிலேட்டடாக என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு ஆசை. அதான் இந்த வீடியோவில் இருக்க போது எவ்வளோ சிட்டி நம்ம நம்ம ஊரில் வந்து எத்தனை இடங்கள் வந்து அந்த ரேங்கிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு, அதில் எத்தனை இது வந்து என்னென்ன ரேங்க் எடுத்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சே பதினஞ்சு ஊர்கள் தான் டாப் ஹண்ட்ரட்லேயே வந்துச்சு. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இன்றைக்கி அந்த வீடியோவில் அதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனலை நீங்கள் ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல இப்போ இந்த ரேங்கிங் இருக்குல்ல, இந்த ரேங்கிங் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. முதல்ல வந்து சின்னதாக ஆரம்பித்தாங்க. அதாவது மொத்தம் ஒரு ஒரு நூறு இடங்களுக்குள்ளே வந்து ரேங்க் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்து ஐநூறு இடங்களுக்கு மேலே இந்த ஸ்வச் பாரத் ரேங்கிங் பண்ணாங்க. இது வந்து இருக்கிறதுலே பெட்டர் ரேங்கிங்னு சொல்லிட்டு. அதில் தமிழ்நாட்டிலேருந்து மொத்தமாக எவ்வளோ இடங்கள் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றம்பதுக்கு மேல் உள்ள இடங்களை வந்து இந்த ஸ்வச் பாரத் ரேங்கிங்குள்ளே உட்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த அறுநூற்றம்பதுல எவ்வளோ பேர் எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் இது வந்து அஞ்சு கேட்டகரியாக பிரிச்சிடுறாங்க. இந்த ஊர்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வருஷம் தான் முதல் முறை என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா ஊரையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ வந்து சென்னையையும் திருமங்கலத்தையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா சம்மந்தமே இல்லை. சென்னை வந்து பத்து லட்சம் மேலே பாப்புலேஷன் இருக்கிறது, திருமங்கலம் திருப்பரங்குன்றம்லாம் குட்டியாக இருக்கிறது. இப்போ இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. முதல் கேட்டகரி வந்து பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற பெரிய பெரிய இடங்கள், இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி வந்து மூணு லட்சத்துலேருந்து பத்து லட்சத்து வரைக்கும் இருக்கக்கூடிய இடங்கள்னு ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சம், இது மூணாவது கேட்டகரி. நாலாவது கேட்டகரி இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும். அஞ்சாவது கேட்டகரி இருபதாயிரத்துக்கும் கீழே மக்கள் தொகை இருக்கிற ஊர்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. இப்படி பிரித்ததில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள நகரங்களை ரேங்க் பண்ணுவோம். எத்தனை நகரங்கள் வந்து சுத்தமாக இருக்குது, எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரேங்கிங் இந்த சர்வே ரிப்போர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள் வந்து இருக்குது. அப்போ நாற்பது ஊர்கள் பத்து லட்சத்துக்கு மேலே பாப்புலேஷன் இருக்க இடங்கள் இந்தியாவில் இருக்கிறது வந்து இந்த ரேங்கிங்கில் வருது. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை ஊர்கள்னு கேட்டிங்கன்னா மூணே மூணு ஊர் தான் பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள பாப்புலேஷன் இருக்கிறது. ஒன்று வந்து சென்னை, அடுத்து கோயம்புத்தூர், அதுக்கப்புறமா Madurai, மூணு தான். சரி, இப்போ நாற்பதில் நம்ம ஊரில் எவ்வளோ ரேங்கிங்னு தெரியணும் இல்லையா? இதில் தமிழ்நாட்டில் பெட்டராக இருக்கிற பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள பாப்புலேஷன் இருக்கிற ஊர் வந்து கோயம்புத்தூர். அப்போ கோயம்புத்தூர் வந்து எத்தனாவது ரேங்கிங் கேட்டிங்கன்னா நாற்பதில் இருபத்தி எட்டாவது இடம். ஸோ நம்ம தமிழ்நாட்டோட டாப் மோஸ்ட் டென் லேக் மேலே உள்ளதே வந்து டுவெண்ட்டி எயிட் ரேங்க் இந்தியா படி. சரி, செகண்ட் டாப் மோஸ்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு படி சென்னை. சென்னையோட ரேங்கிங் வந்து முப்பத்தி எட்டு, நாற்பது பத்து லட்சத்துக்கு மேலே இருக்குது. அதில் நம்ம வந்து முப்பத்தி எட்டில் இருக்கோம் சென்னை. Madurai நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, Madurai தான் நாற்பதாவது இடம்.
ஸோ இந்தியாவில் இருக்கிற நாற்பது பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள நகரங்கள் எடுத்தோம்னா அதில் நாற்பதாவது பிளேஸில் இருக்குது மதுரை. ஸோ அது வந்து ஒரு அவமானகரமான ஒரு இதுதான். இந்த ரேங்கிங் இது எப்படி கால்குலேட் பண்ணப்படுது, என்ன கேட்டகரி, எப்படி வந்து இதெல்லாம் பண்ணுறாங்கிறது பெரிய ப்ராசஸ், பயங்கர சயின்டிஃபிக்காக பயங்கர டீட்டெயில்டாக இருக்குது. அதை நான் ஒரு மிகப்பெரிய கேஸ் ஸ்டடியாக பண்ணி எப்படி பண்ணுறாங்கலாம் வந்து எல்லாம் மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அவ்வளோ நுணுக்கமாக வந்து கால்குலேட் பண்ணி இவ்வளோ பெரிய நாட்டில் எப்படி பண்ணுறாங்கிறது வந்து டீட்டெயில் நான் சொல்லணும்னு எனக்கு ஆசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த கேஸ் ஸ்டடி வேணும்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும், சரி இப்போ இத்தனை பேருக்கு வந்து விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக நல்லபடியாக நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இப்போ ரெண்டாவது கேட்டகரி வந்து மூணு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் உள்ள ஊர்கள்னு பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேருந்து இது வந்து டாப் ஹண்ட்ரட், பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கிறது வந்து டாப் ஹண்ட்ரட் கிடையாது, நாற்பது ஊர்கள், நாற்பத்தி ஒரு ஊர் தான். Three lakh to ten lakh இருக்கிற கேட்டகரியில் வந்து நூறு டாப் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. அந்த டாப் ஹண்ட்ரடில் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை ஊர்கள் செலக்ட் ஆகிருக்கு இல்லாட்டி அந்த ரேங்கிங்குள்ளே வந்திருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒன்பது ஊர்கள் தான் வந்து டாப் ஹண்ட்ரட்லேயே இருக்கும். அந்த ஒம்போதில் என்னென்ன ஊர் என்னென்ன ரேங்கிங் நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்னா நம்ம ஹையஸ்ட் ரேங்கிங்லேருந்து வரேன். திருச்சி, திருச்சி தான் வந்து தமிழ்நாட்டில் பெஸ்ட்டாமா இந்த மூணு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பாப்புலேஷன் இருக்குது. தமிழ்நாடோட பெஸ்ட்டான திருச்சி ஆல் இண்டியா லெவலில் தொண்ணூத்தஞ்சு பேர் மொத்தம் தொண்ணூத்தஞ்சு ரேங்கிங்னா ஒரே ரேங்கிங்கில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தஞ்சு வருது. அதில் திருச்சியோட ரேங்கிங் நாற்பத்தி ஒன்பது. அதுக்கடுத்து தூத்துக்குடி, தூத்துக்குடி தொண்ணூத்தஞ்சில் அறுபத்தி ஒன்று. அப்புறம் திருப்பூர் எழுபத்தி ஏழாவது ரேங்க்கு. தாம்பரம் தொண்ணூற்றி தாம்பரம் வந்து எண்பத்தி நாலாவது ரேங்க்கு. வேலூர் எண்பத்தி அஞ்சாவது ரேங்க்கு. ஆவடி எண்பத்தி ஏழு, திருநெல்வேலி தொண்ணூறு. மொத்தம் தொண்ணூத்தஞ்சு ரேங்க்கு, அதில் தொண்ணூறாவது ரேங்க் வந்து திருநெல்வேலி. சேலம் தொண்ணூற்றி ஒன்று, ஈரோடு தொண்ணூற்றி நாலாவது ரேங்க், அதாவது பெனல்டிமேட் கடைசிக்கு முந்தின ரேங்க். அந்த டென் லேக் மேலே கூட சென்னை பார்த்தோன்னா மொத்தம் நாற்பது ரேங்க்கு, அதில் வந்து தேர்ட்டி எயித்து பிளேஸ் வாங்கியிருந்தோம் நம்ம சென்னை. ஈரோடு வந்து தொண்ணூத்தஞ்சில் தொண்ணூற்றி நாலாவது பிளேஸ். இதான் வந்து கவலைக்கிடம். இதுக்கு அடுத்த கேட்டகரி வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் உள்ள பாப்புலேஷன் இருக்கிற கேட்டகரி. இதுவும் டாப் ஹண்ட்ரட். இந்த டாப் ஹண்ட்ரடில் நம்ம உள்ளே போனதே வந்து மூணே மூணு நகரங்கள் தான் இந்த டாப் ஹண்ட்ரடுக்குள்ளே போயிருக்கோம், ஐம்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சம் பாப்புலேஷன் இருக்க ஊர்களில். அதில் ஃபஸ்ட் ரேங்க் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாமக்கல். நாமக்கல் வாங்கின பிளேஸ் வந்து எயிட்டி எயித் ரேங்க். நூறு ரேங்க்கில் நாமக்கல் வந்து எண்பத்தி எட்டு. இதில் ரொம்ப ஒரு கவலைக்கிடம், ரொம்ப நம்மெல்லாம் வந்து வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நம்பர் ஏன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு. இப்போது தமிழ்நாட்டில் அந்த பத்து லட்சத்துக்கு மேலே உள்ள பாப்புலேஷனை நம்ம என்ன சொன்னோம், கோயம்புத்தூர் ஃபஸ்ட் பிளேஸ் சொன்னோம். ஆனால் ஆல் ஓவரில் வந்து அது இருபத்தி எட்டில் இருந்துச்சு.
மூணு லட்சத்தில் அஞ்சு லட்சம் Trichy சொன்னோம். இதில் வந்து நாமக்கல் சொன்னோம், நாமக்கல் எண்பத்தெட்டாவது பிளேஸில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அறுநூற்றம்பது இருக்குல்ல, இந்த அறுநூற்றம்பதை கம்பேர் பண்ணும்போது நாமக்கல் தான் ஃபஸ்ட்டாக. பாருங்களேன், Coimbatore ஐ விட நாமக்கல் பெட்டர் ரேங்கிங்கில் தான் இருக்குது, திருச்சியை விட நாமக்கல் பெட்டர் ரேங்கிங்கில் தான் இருக்குது. அப்போ தமிழ்நாடோட க்ளீனஸ்ட்டு இடம் வந்து நாமக்கல், அதுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஆல் இண்டியாவில் எவ்வளோ கேவலமான இருந்துட்டு போட்டோம், அந்தந்த ஸ்டேட்டில் எந்த அந்த ஊர் அந்த ஸ்டேட்டுக்குள்ளேயாச்சும் ஒருத்தவங்க பெட்டராக இருக்காங்களா அவங்களுக்காச்சும் நம்ம ரெகக்னிஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டேட் வைஸ் அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே அவார்டு வாங்கினது நாமக்கல். அப்படி தமிழ்நாடோட க்ளீனஸ்ட் சிட்டியாக இருக்கிற நாமக்கல் வந்து ஆல் இண்டியாவில் எண்பத்தி எட்டாவது ரேங்க். அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோங்கிறதுக்கு வந்து இது ஒரு க்ளீனான ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ நாமக்கலுக்கு அடுத்து நம்மளுக்கு இருக்கிறது வந்து ராசிபுரம். ராசிபுரம் வந்து எண்பத்தி ஒம்போதாவது ரேங்க்கு. அதுக்கப்புறமா அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை தொண்ணூற்றி மூணாவது ரேங்க், நூறில் தொண்ணூற்றி மூணாவது பிளேஸ். இதுதான் வந்து மூணு லட்சத்தம் ஐம்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சம் உள்ள கேட்டகரி. அதுக்கு அடுத்த அடுத்த கேட்டகரி இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கேட்டகரி. அதில் டாப் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. நம்ம ஸ்டேட்லேருந்து ஒரு இடம் கூட டாப் ஹண்ட்ரட்லேயே இல்லை, மினிமம் ரேங்கே ஹண்ட்ரடுக்கு பின்னாடி தான். அதுக்கப்புறமா இருபதாயிரத்துக்கு கீழே இருக்கிற நகரங்கள் அது டாப் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. அதுலேயும் நம்ம ஸ்டேட்லேருந்து யாருமே போகல. ஸோ ரேங்கிங்னு பார்த்தோன்னு சொன்னால் அறநூற்றி ஐம்பதில் பதினஞ்சே பதினஞ்சு இடம் தான் இந்த ரேங்கிங் பட்டியலுக்குள்ளே டாப் ஹண்ட்ரட் டாப் ஃபிஃப்டிக்குள்ளேயே உள்ளே போகிறதே பதினஞ்சு தான். மீதி அறநூற்றி முப்பது லிஸ்ட்லேயே இல்லை. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். இந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளியே அவ்வளோ ஈஸிலி அவைலபிளாக இல்லாட்டி இதை டீட்டெயில்டாக பேசுகிற மாதிரி நான் பார்க்கல. அதனால் நம்ம சேனலை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோட நோக்கம். இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னால், எப்படி இந்த கால்குலேட் பண்ணப்படுது, சும்மா அடிச்சு விட்றாங்க, அப்புறம் வந்து சும்மா தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லை, இப்படிலாம் வந்து கதை விட்டுட்டு இருப்பாங்க. அப்போது இந்த ஸ்வச் பாரத் ரேங்கிங் எப்படி கால்குலேட் பண்ணப்படுது, பயங்கர மெட்டிகுலஸாக எக்ஸ்ட்ரீம்லி டீட்டெயில்டாக அவ்வளோ தூரம் சிறப்பான ஒரு ரேங்கிங் சிஸ்டம். இதை படிக்க படிக்க எனக்கு வந்து அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, முத முதல்ல மோடிஜி ரெண்டாயிரத்தி பதினாலில் பதவி ஏற்கும் போது சொன்னார், நம்ம நாடு வந்து அசிங்கமாக இருக்குது, அழுக்காக இருக்குது, எல்லோரும் வந்து தப்பாக உலகத்தில் நம்மளை அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க, நம்ம நாடை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி பதினஞ்சு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆரம்பிச்சது. அப்போயே நமக்கு தெரியுது, முத நாள் அவர் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்பீச்லேயே அவர் வந்து இந்த மாதிரி டாய்லெட் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அப்போது எல்லோரும் வந்து கேவலப்படுத்தின அசிங்கமாக பேசினாங்க, இந்த மாதிரி டாய்லெட்டை பற்றி பிரதமர் வந்து இந்த மாதிரி மேடையில் பேசலாமா, அப்படிலாம் பேசுவாங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நம்ம நாட்டில் சுத்தம் இருக்கணும், சுகாதாரம் இருக்கணும்னு சொல்லிட்டு பேசினார். அப்போனா அவருக்கு அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு ஈடுபாடு இருக்குங்கிறது நம்மளுக்கு எப்போ புரிஞ்சுக்க முடியும்னா, நான் இந்த ரேங்கிங் சிஸ்டம் விவரிக்கும் போது உங்களுக்கு புரியும். அடேங்கப்பா, இவ்வளோ தூரமாக வந்து அரசாங்கம் பண்ணுதா அப்படின்னு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நீங்களும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த கேஸ் ஸ்டடி பார்க்குறதுக்கு ஆர்வம் இருக்குங்கிற பட்சத்தில். ஸோ உங்களோட கருத்து என்ன இந்த வீடியோ பற்றி, இந்த ரேங்கிங் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறதும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் என்னென்ன நினைக்கணும்னு சொல்லிட்டு. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.